உளையான சேற்றிலே சிக்கி தவித்துக் கொண்டிருந்தேன். ஆனா ஆண்டவர் என்னை தூக்கி எடுத்து கன்மலையின் மீது உட்கார வைத்து அழகு பார்த்து, பரலோகத்திலே எனக்கு வேறு யார் உண்டு, பூலோகத்திலே அவர்தான் என்னை நான் விரும்புகிறவராய் இருக்கிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, பல வேளைகளிலே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்னன்னு பார்க்கும்போது, நான் கடவுளோட இவ்வளவு நெருங்கி வாசம் பண்றேன், நான் அவருக்கு ஒரு வைராக்கியத்தோடு இருக்கிறேன் அவருக்காக, ஆனா எனக்குத்தான் ஊறுபட்ட பிரச்சனை, இந்த பிரச்சனை முடிஞ்சதுன்னு பார்த்தா அந்த பிரச்சனை, அவங்கெல்லாம் கடவுளோட நெருங்கி வாசம் பண்றதே இல்லை. சில நண்பர்கள்லாம் கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க, அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, சௌந்தரியமா இருக்காங்களே, அவங்க பலத்தோட இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன குறை, அப்படியெல்லாம் நாம சிந்திப்போம். ஆனா இன்றைக்கு நாம தியானிக்கின்ற இந்த எழுபத்தி மூன்றாவது சங்கீதம் ஆசாபின் சங்கீதம். தாவீதின் சங்கீதத்தை போல பல சங்கீதக்காரர்கள் இருக்கின்றார்கள். அதிலே ஆசாபும் ஒருவர். ஆசாரியனாகிய ஆசாபின் சங்கீதத்திலே அவரும் இப்படிதான் சொல்றாரு, துன்மார்க்கரை பாருங்க, இப்படியெல்லாம் இருக்காங்களே, சந்தோஷத்தோட இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன என்று சொல்லி சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய ஆலயத்திலே, தேவனுடைய பிரசன்னத்திலே ஆசாரியனாகிய ஆசாப் சென்ற பொழுது அவன் காண்கின்ற ஒரு காட்சியை பாருங்க. எழுபத்தி மூன்றாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்திலே, அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவு பாழாய் போகிறார்கள், பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள், நித்திரை தெளிந்தவுடனே சொப்பனம் ஒழிவது போல ஆண்டவரே நீர் விழிக்கும் பொழுது அவர்கள் வேஷத்தை இகழுவீர். அவங்க வேஷம் கலைந்து போய்விடும். ஒரு நிமிஷத்துல அவங்க பாழாய் போய்விடுவார்கள், பயங்கரமா பயங்கரங்களாலே நிர்மூலமாகி விடுவார்கள், இருந்த இடம் தெரியாம காணாம போய்விடுவாங்க. ஆனா நமக்கெல்லாம் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு எப்பக்கத்திலும் இடிக்கப்பட்டு நாம ஒடுங்கி போகிறது இல்லைன்னு பவுல் சொல்லுகிறதை போல நாமும் அப்படித்தானே நிக்கிறோம். நாம அப்ப நிக்கிறது நிர்மூலமாகாதது அவருடைய சுத்த கிருபை தானே. அவங்க ஒரு நிமிஷத்துல காணாம போய்விடுவாங்க, வேஷம் அலைந்து போய்விடும் என்று, கலைந்து போய்விடும் என்று சொல்லி இங்கே சொல்லுகின்றதை பார்க்கின்றோம். இருபத்தி மூன்றாவது வசனத்திலே பாருங்க, ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர். கடவுள் நம்முடைய வலது கையை பிடித்து கொண்டிருக்கிறார். விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஹல்லேலூயா என்று சொல்லி, என் வலது கையை பிடிச்சிருக்கிறதுனால கர்த்தாவே நான் எப்பொழுதும் உங்க கூட இருக்கேன் ஆண்டவரே, நான் காணாம போக மாட்டேன், ஏன்னா என்னை பிடிச்சிருக்கீங்க நீங்க. அடுத்தது, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர். கரத்தை பிடிச்சிருக்கிறதுனால அவர் தான் கரம் பிடிச்சு நடத்துறாரு. ஆலோசனையின் கர்த்தராக இருக்கிறார். என் வாழ்க்கை முடியும் பொழுது மகிமையிலே என்னை எடுத்துக்கொள்வார் என்று சொல்லி அடுத்த வசனத்திலே, பரலோகத்திலே உம்மையல்லாமல் எனக்கு யார் உண்டு, பூலோகத்திலே உம்மை தவிர எனக்கு வேறு விருப்பம் இல்லை. என்ன அழகான வசனம் பாருங்க. இந்த உலகத்துல எனக்கு எல்லா ஆசபாசங்கள் இருந்தாலும் உம்மை தவிர வேற விருப்பம் இல்லை ஆண்டவரே, நீங்க தான் the best like நான் போடுவேன். அதே போல பரலோகத்துல உம்மை விட்டா எனக்கு யார் வேற யாரு உண்டு ஆண்டவரே என்று சொல்லி இருபத்தி எட்டாவது வசனத்திலே முடிக்கும் பொழுது, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். நீங்க போய் சொல்ல போறீங்க உங்க பிள்ளைகள்கிட்ட, உங்க பிள்ளைகளின் பிள்ளைகள்கிட்ட நீங்க சொல்லுவீங்க, கர்த்தர் என்னை கரம் பிடித்து வழி நடத்தினார், உளையான சேற்றிலே சிக்கி தவித்துக் கொண்டிருந்தேன், ஆனா ஆண்டவர் என்னை தூக்கி எடுத்து கன்மலையின் மீது உட்கார வைத்து அழகு பார்த்து பரலோகத்திலே எனக்கு வேறு யார் உண்டு, பூலோகத்திலே அவர்தான் என்னை நான் விரும்புகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் வலது கரத்தை பிடித்து உயர்த்தியவரே, உம்முடைய ஆலோசனையின் ஆலோசனையின்படி எங்களை நடத்துகிறவரே, முடிவிலே எங்களை மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுகிறவரே, பரலோகத்திலே எங்களுக்கு வேறு யாரும் இல்லை, பூலோகத்திலே உம்மை தவிர வேற விருப்பமும் இல்லை கர்த்தாவே. நாங்க உம்மை அண்டி இருக்கிறோம். இப்பொழுதும் எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.